வணக்கம். நான் வந்ததே ஒரு ரொம்ப என்னன்னா, என்னுடைய பயோடெக்னாலஜி லேபில் நாங்கள் இப்போ நியூ இயர் செலிப்ரேட் பண்ணேன். அங்கே எங்ககிட்ட ஒரு 20-30 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கேக் வெட்டி அந்த ஸ்வீட்டு மற்ற எல்லாம் கொடுத்து அங்கெல்லாம் பேசிட்டு வர்றதுக்கு தான் இங்கே நான் வரும்பொழுது 12:30 மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக எனக்கு கோவிந்தராஜன் இவங்கெல்லாம் ஒரு 11, 11:30க்கெல்லாம் வர சொன்னாங்க. ஆனால் ஒரு அப்பவும் ஒரு மணி நேரம் லேட்டாக வர முடிஞ்சது. உங்கள்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணதில் உண்மையிலேயே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. ஆக்சுவலாக அவர் கோவிந்தராஜனை அதே இவர் இது பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு பாராட்டு கூடிய செயல்கள் எல்லா நமக்கு உதவியாக இருக்காரு. அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களே, இது இல்லாத மக்களுக்கு கூட அவ்வளவு உதவியும் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கோவிந்தராஜனை பார்த்தோன்னா உண்மையிலே அவர் பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப உண்மையிலே சகலகலா வல்லவன் பாடினீங்க பார்த்தீங்களா, அவர் தாங்க அந்த சகலகலா வல்லவன். உண்மையிலேயே எல்லா இதுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்களை ஒரு அகாடமி எல்லா இதுவும் வச்சுருக்காருங்க. அவரை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். உண்மையிலே நான்லாம் பேராசிரியராக இருந்தேன். ஒரு 40 வருஷம் யூனிவர்சிட்டியில எல்லாம் ப்ரொஃபஸராக இருந்தோம். நாங்கள்லாம் இது மாதிரிலாம் நினைக்கவே இல்லை. இப்படியெல்லாம் ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. ஏதோ ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு தான் வந்த பின்னாடி தான் உங்களெல்லாம் பழகக்கூடிய வாய்ப்பு. இது மாதிரி உங்கள் கூட இருக்கும்பொழுது நீங்கள் பண்ணுற சர்வீஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது நாமளும் உங்கள் கூட சேர்ந்து பயணிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்களுக்கு எனக்கு ஒரு நன்றி. அதனால் எனக்கு ஒரு இந்த உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியும் பாராட்டு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.